வணக்கம் மக்களே, நம்ம நாமக்கலோட ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா வேலைகள் எல்லாம் கம்ப்ளீட் ஆகி நாளையிலிருந்து பயன்பாட்டிற்கு வரப்போகுதுங்க. ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேந்தமங்கலம் ரோட்டு இருக்க வேட்டாம்படி வழியாகவும், துறையூர் ரோட்டில் இருக்க கூலிப்பட்டி வழியாகவும், திருச்சி ரோட்டில் இருக்க வசந்தபுரம் வழியாகவும், மோகனூர் ரோட்டில் இருக்க லத்துவாடி வரைக்கும் இந்த ரிங் ரோடு கனெக்ட் பண்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. இந்த ரிங் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து திருச்சி ரோடு வரலாம் ஜாயிண்ட் ஆகிறதுக்கான ரோடு வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம நியூ ரிங் ரோட தமிழ்நாட்டோட பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்க ஏவ வேலு அவர்கள் நாளைக்கு திறந்து வைக்க இருக்காருங்க. இந்த ரிங் ரோட்ல நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மரூர்பட்டி வரைக்கும் மட்டும் பாத்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்கிறதுனால மேம்பால பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்குங்க. அதற்காக பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஒரு ரோடு மூலியமா அந்த இடத்த கனெக்ட் பண்ணிருக்காங்க. முதலப்பட்டி பாலத்துக்கிட்ட இருந்து நியூ பஸ் ஸ்டாண்ட் வழியா சேந்தமங்கலம் ரோடு, துறை ரோடு கடந்து ஈஸியா நம்ம திருச்சி ரோடு ரீச் பண்ணிடலாங்க. திருச்சி ரோடு வசந்தபுரத்துல இருந்து மோகனூர் ரோடு லத்துவாடி வரைக்கும் இருக்கிற பைபாஸ் ரோடு போறதுக்கான வேலைகள் வந்து இப்போ மும்முரமா நடந்துட்டு இருக்குங்க. நாளையிலிருந்து நம்ம அவுட்டர் ரிங் ரோடு பயன்பாட்டுக்கு வரப்போகுது மக்களே. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம namakkal all சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கங்க, கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கங்க.